Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, sumanthiran மற்றும் archunaramanathan அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் archunaramanathan மற்றும் முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளருமாக இருக்கின்ற sumanthiran அவர்களும் முரண்பட்டு கொண்ட ஒரு சந்தர்ப்பம் தொடர்பான ஒரு அலசலைத்தான் இப்போ நாங்கள் பார்க்க போகின்றோம். எது சம்பந்தமான விஷயம் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, sumanthiran அவர்கள் போட்ட ஒரு காணொளி சம்பந்தமாக archunaramanathan அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை தெரிவிச்சிருக்கின்றார். அதில் எந்த பொருளில் அல்லது எந்த தலைப்பின் அடிப்படையில் sumanthiran அவர்கள் அந்த காணொலியை தன்னுடைய முகவழி புத்தகத்தில் பதிவேற்றி இருக்கின்றார் என்றால், archunaramanathan அவர்கள் வைத்தியரானத்திற்கான காரணம் sumanthiran அவர்கள், அதாவது sumanthiran அவர்கள் அவர் எடுத்து நடத்தின ஒரு நீதிமன்ற வழக்கு சம்பந்தமான வழக்கின் விளைவாகத்தான் archunaramanathan அவர்கள் வைத்தியரானார் என்கின்ற விடயப்பொருளில் sumanthiran அவர்கள் தன்னுடைய கருத்தினை அந்த அவருடைய முகவழி புத்தக காணொலியில் பதிவேற்றியிருந்தார். அந்த முகவழி புத்தக காணொலி சம்பந்தமான விமர்சனத்தை தான் archunaramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலியில் யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கின்றார். அந்த விமர்சனத்தில் பல விஷயங்களையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த முற்றாகவே அந்த விடயத்தை மறுத்திருக்கின்றார். archunaramanathan அவர்கள் வைத்தியரானதுக்கான காரணம் sumanthiran தான் என்கின்ற அந்த விடயத்தை archunaramanathan அவர்கள் தன்னுடைய அந்த வலையொலி காணொலியில் மறுத்திருக்கின்றார். அதில் அவர் சில நிலைப்பாடுகளையும் முன்வைக்கின்றார். முதல் என்ன விஷயம் நடந்தது, sumanthiran அவர்கள் வெளியிட்ட காணொலி என்ன என்ற சம்பந்தமான விடயங்களை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக sumanthiran அவர்கள் அந்த காணொலியில எந்த எந்த விடயங்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டார் என்கின்ற விஷயத்தை நாங்கள் இப்போ பார்க்கலாம். sumanthiran அவர்கள் தன்னுடைய முகவழி புத்தக காணொலியில வந்து எந்த விடயத்தை பதிவிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி ஏழு காலப்பகுதியில் இந்த மருத்துவ மாணவர்களை அல்லது உயர் படிப்புக்கான உள்ளீர்ப்புகள் தொடர்பாக வடக்கு கிழக்கில் ஒரு பிரச்சனை ஒன்று நிலவுது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனத்தொகை குறைந்து விட்டது என்கின்ற ஒரு காரணத்தை காட்டி அங்கே மாணவர்களை உயர்கல்விக்கு உள்ளிருக்கிறது சம்பந்தமான ஒரு பிரச்சனை ஒன்று எழுகின்றது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதுவரை காலமும் எடுத்துக்கொண்டிருந்த மாணவர்களின் தொகையை விட மருத்துவ பீடத்துக்கு மட்டுமே பத்து மாணவர்களை வந்து குறைவாக எடுக்கின்றார்கள். முதல் எடுத்த மாணவர்களில் இருந்து பத்து மாணவர்களை குறைவாக இருக்கின்றார்கள். அதற்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சனத்தொகை குறைவை அவர்கள் காரணமாக காட்டியிருந்தார்கள். இருந்தாலும் கூட அது ஒரு போலியான காரணமாகத்தான் இருக்கின்றது. என்னென்று பார்த்தீங்கன்னா, அந்த உண்மையிலேயே சரியான முறையில் சனத்தொகை கணக்கெடுப்பு எடுக்கவில்லை, சென்சார் என்று சொல்வார்கள். அந்த சனத்தொகை கணக்கெடுப்பை எடுக்காம இவர்கள் இந்த மாணவர்களை உள்ளீர்த்தார்கள். உள்ளே அதாவது குறிப்பிட்ட பத்து மாணவர்களை விலக்கிட்டு ஏனைய மாணவர்களை உள்ளீர்த்தார்கள் உள்ளீர்த்தார்கள். கிட்டத்தட்ட அந்த அந்த பதிவின்படி பார்க்க போனால் நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் உள்ளிருக்கப்படுகின்ற உள்ளிருக்கப்படுகின்றார்கள் அந்த ஆண்டில் வந்து. ஆனால் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு மாணவர்கள் வந்து உள்ளிருக்கப்பட்டிருக்கோடும் என்கின்ற தகவல் வெளியிடப்படுகின்றது. அதுபோல archunaramanathan அவர்கள் தன்னுடைய காணொலியில் சொல்கிறார். இப்போ sumanthiran அவர்கள் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படியாக பல சிக்கல்களுக்கு மத்தியில் குணசீலன் சார், உங்களுக்கு தெரியும், பயோ ஸ்ட்ரீம் அல்லது மேத்ஸ் ஸ்ட்ரீமில் இருக்கிற ஆட்களுக்கு இந்த குணசீலன் சார் அவர்களுடைய பேர் வந்து வெகுவாக பழக்கப்பட்ட ஒரு பேராக இருக்கும். உயிரியல் பாடத்தை எடுத்துக்கொள்கிறவர், உயிரியல் பீடம் அல்லது கணித பீடத்தில் படிக்கிறார்களுக்கு இந்த பாடம் இந்த விஷயம் சம்பந்தமாக தெரியும். அப்போ குணசீலன் ஆசிரியர் அவர்கள் உட்பட பல ஆசிரியர்களும் அவருக்கு கொடுத்த விடயங்கள் சம்பந்தமாக அவர் இந்த வழக்கை முன்னின்று எடுத்து நடத்துகிற இந்த வழக்கு நடத்துறதன் மூலமாக கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் இந்த வழக்குக்கு செல்கின்றது. அந்த இரண்டு வருடங்கள் கழித்து, அதாவது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு எடுத்த அந்த தீர்மானத்துக்கு எதிராக இரண்டு வருடங்கள் கழித்து தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியாகின்றது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பில் sumanthiran அவர்களுடைய அணி வந்து வெற்றி பெறுகின்றது. கிட்டத்தட்ட தமிழர்களுக்கு சார்பாக அந்த வழக்கு வந்து வருகின்றது. அதில் வழக்குக்கு பிறகு அந்த மாணவர்கள் பத்து மாணவர்களை அதிகமாக உள்ளீர்க்கோணும் என்கின்ற விஷய பொருளையும் அவர்கள் சொல்கின்றார்கள். அதற்கு பிறகு பிற்பாடான வருடங்களில் கூட பத்து பத்து மாணவர்கள் அதிகமாகவே உள்ளீர்க்கப்படுகின்றார்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் கணக்கெடுப்பு நடத்தப்படுகின்ற வரைக்குமாக அந்த காலப்பகுதியில் வந்து பத்து பத்து மாணவர்கள் அதிகமாக உள்ளீர்க்கப்படுகின்றார்கள் இந்த மருத்துவத்துறை சம்பந்தமாக. ஆகவே மருத்துவத்துறையினுடைய உள்ளீர்ப்பு சம்பந்தமாகவும் அவர் அதில் பேசியிருக்கின்றார். அந்த வழக்கின்ற ஒரு வெற்றி அந்த மாணவர்களுடைய கல்விக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது என்று sumanthiran அவர்கள் அதில் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட sumanthiran அவர்கள் மேலே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் கூட இப்படியான சில வழக்குகளை எடுத்து நடத்தினவர், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சம்பந்தமான வழக்குகளை அதிகமாக எடுத்து நடத்தினவர், அது மட்டும் இல்லாமல் இப்படியான கல்விக்கான வழக்குகளை எடுத்து நடத்தினவர் என்கின்ற ரீதியில் அவருக்கான ஒரு நன்மதிப்பும் இருக்கின்றது. அதையும் நாங்கள் இதில் எடுத்துக்கூடோம். இவர் மற்றும் கே வி தவராஜா போன்றவர்கள் வந்து இந்த விஷயங்களை செய்தார்கள் என்கின்ற நல்ல மதிப்பு வந்து இவர்கள்ட்ட இருக்கின்றது. ஆகவே இதை அவர்கள் அவர் வெளிப்படுத்தினார். நேரடியாகவே அவர் இந்த விஷயத்தை தன்னுடைய தலைமையில் வந்து இந்த விஷயம் நடந்தது என்கின்ற பொருள்பட அவர் நடத்தி சொல்லியிருந்தார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார் என்ன பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த எழுபது காலப்பகுதியில் எங்களுடைய ஆயுத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதற்கான பிரதான காரணமே இந்த கல்வி தரப்படுத்தல்கள் தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த கல்வி தரப்படுத்தல்களில் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக உயர்கல்விக்காக உள்ளீர்க்கப்படுகின்றார்கள். அதற்கு பிறகான காலப்பகுதியில் தான் இந்த குறிப்பிட்ட மாணவர் அதாவது அவர்கள் அதிகமாக உள்ளீர்க்கப்பட்ட பிறகு எங்களுடைய சனத்தொகை கணக்கு கணக்கெடுப்பின் அடிப்படையில் நாங்கள் கொஞ்சம் குறைவாக உள்ளீர்க்கப்படுகின்றோம். ஆனால் சில வேளைகளில் கல்வி தரத்தின் அடிப்படையில் அவர்களை விட அதிகமான மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களும் அதிகமான சர்ச் ஸ்கோர்னு சொல்லுவாங்க, அதிகமான சர்ச் ஸ்கோரை பெற்ற மாணவர்களும் உயர்கல்விக்கு தகுதி வராமல் இருந்திருப்பார்கள். ஆகவே இது இந்த கல்வி தரப்படுத்தல் சம்பந்தமாகத்தான் முதலாவது பிரச்சனையை எழுகின்றது. அப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு சமூகத்தை மாற்றுவதற்கான மிகப்பெரிய ஆயுதம் வந்து கல்வி. ஒரு சமூகம் வந்து கல்வியில் முன்னேற்றம் அடைந்திருந்தால் அந்த சமூகம் வந்து அடுத்த கட்டமாக பொருளாதார உயர்ச்சியை பெறும். அது மட்டும் இல்லாமல் மொழி அடிப்படையிலாகவோ அல்லது மதம் அடிப்படையிலேயோ சாதி அடிப்படையிலேயோ அந்த சமூகம் ஒடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த சமூகம் மீளெழுச்சி பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக கல்விதான் பார்க்கப்படுகின்றது. அப்போ அந்த அடிப்படையில் sumanthiran சொல்கின்ற விஷயத்துக்கு நாங்கள் வரலாம். வந்தால் எழுபது காலப்பகுதியில் வந்து அவர் இந்த ஆயுத போராட்டங்கள் எழுச்சி வந்து இதற்கான காரணமாக அமைந்திருக்கின்றது. அப்படி ஒரு விடயத்தை தான் அப்படி ஒரு விடயம்தான் பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுலையும் இந்த பிரச்சனையை ஏற்படுத்துது. அது வந்து இந்த போலியான சனத்தொகை கணக்கெடுப்பால சனத்தொகை கணக்கெடுப்பு எதுவுமே எடுக்கப்படாம அந்த விடயம் வெளிப்படுத்தப்படுகின்றது. கிட்டத்தட்ட இந்த எழுபது காலப்பகுதியிலையும் வந்து முதலாவது போராட்டம் வந்து இலங்கையில் ஆரம்பிக்கப்படவில்லை என்ற விஷயத்தையும் அவர் சொல்றார். முதலாவதாக இங்கிலாந்தில் ஆரம்பிக்கப்பட்டது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே தங்களுடைய உயர்கல்வியை தொடர வசதி வாய்ப்பில்லாதவர்கள் தங்களுடைய காணி நில பூமிகளை விற்று ப தங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்துக்காகவே அவர்களை இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அப்போ இங்கிலாந்தில் படித்துவிட்டு ஒரு போராட்ட வழிமுறைகளை அவர்கள் இங்கே செய்யணும் என்கின்ற அடிப்படையில் தான் ஈரோஸ் என்ற அமைப்பாக இருக்கட்டும், கெஸ் ஜியூஎஸ்எஸ் என்ற அமைப்பாக இருக்கட்டும், இப்படியாக பல அமைப்புகள் அங்கே உருவாகிறது. ஈழ மக்களுடைய அல்லது ஈழ மாணவர்களுடைய இந்த கல்வி தரப்படுத்தல் சம்பந்தமான விடயங்களை எதிர்த்து ஈழ மாணவர்களுக்கும் உயர்கல்வியில் ஒரு மிக பிரதானமான இடம் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரே நோக்கத்துக்காக இந்த விஷயம் வந்து செய்யப்படுகின்றது என்று sumanthiran அவர்கள் சொல்கின்றார். அதே விடயத்தை தான் அவர் திருப்பி இங்கே வந்து அவர் அவர் செய்தார். அந்த அந்த சட்ட ரீதியாக இதற்கான ஒரு ஆயத்தப்படுத்தல்களை அவர் செய்து கொடுத்தார். அந்த வகையில் அவர் மீண்டும் சொல்கிற விஷயத்தை வரலாம். இந்த குறிப்பிட்ட இந்த கணத்தொகை கணக்கெடுப்பு சரியான முறையில் எடுக்கப்படுகின்ற வரைக்குமே அந்த விடயம்தான் நடந்தது. அதாவது பத்து பத்து மாணவர்கள் மீண்டும் மீண்டும் உள்ளீர்க்கப்பட்டு கொண்டு இருந்தார்கள் என்கிற விஷயத்தை அவர் sumanthiran சொல்லியிருந்தார். அந்த வகையில் தான் archunaramanathan அவர்களும் இந்த விடயத்தில் உள்வீர்க்கப்பட்டார் என்று அந்த archunaramanathan அவர்கள் ஒரு முறை பாராளுமன்றத்தில் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாகவும் ஒரு அநீதி இழைக்கப்பட்டதில் இருந்துதான் தான் முன்னேறி இந்த சமூகத்தில் ஒரு வைத்தியராக திகழ்கின்றேன் என்றும் தன்னுடைய வைத்தியராகின்ற காலப்பகுதியில் கூட தனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டதாகவும் அந்த குறிப்பிட்ட அந்த தரப்ப அந்த சனத்தொகை சம்பந்தமான அநீதி தான் அந்த அணியிலே அந்த அநீதியிலிருந்து கல்வி கற்று இப்போ நான் வர்றதுக்கு இங்கே காரணமாக இருக்கிறது பாராளுமன்ற முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ sumanthiran என்கிற விஷயத்தையும் யார் சொல்கிறார் என்றால் archunaramanathan அவர்கள் அந்த பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். இந்த காணொலிகளை நீங்கள் முன்னைய நாட்களில் சமூக வலைத்தளங்களூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அப்போ அந்த வகையில் sumanthiran அவர்களுடைய அந்த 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 sumanthiran அவர்களுடைய அந்த காணொலியையும் இதை இதை இணைத்துக் கொள்கிறார். archunaramanathan அவர்கள் நன்றி சொன்ன அந்த காணொலியையும் இணைத்துக் கொள்கின்றார். இப்படியாக sumanthiran அவர்களுடைய காணொலி இப்படியாக இருக்கின்ற sumanthiran அவர்கள் முகவழி புத்தகத்தில் போட்ட காணொலி வந்து இதைத்தான் பறைசாற்றி நிற்கின்றது. அவர் போட்ட தலைப்பு archunaramanathan அவர்கள் தலைப்பு அல்லது பொருள், அந்த காணொலியின் பொருள் என்று பார்த்தீங்கன்னா archunaramanathan அவர்கள் வைத்தியராவதற்கான காரணம் அல்லது வைத்தியராவதற்கான விடயம் வந்து sumanthiran எடுத்து நடத்தின இந்த வழக்கு என்கின்ற விஷயத்தை sumanthiran வந்து அந்த காணொலியில தெளி தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதில் சொல்ல வந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் இந்த சனத்தொகை கணக்கெடுப்பு சம்பந்தமாக வந்த பிரச்சனை காரணமாகத்தான் இந்த விடயம், அந்த சனத்தொகை கணக்கெடுப்பு சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனை சம்பந்தமாகத்தான் இந்த பிரச்சனை, இந்த மாணவர்களுக்கான பிரச்சனை இருந்தது. அதற்கான ஒரு நிவாரணமாகத்தான் இந்த விடயங்கள் நடந்தது என்று யார்? sumanthiran அவர்கள், முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கின்ற sumanthiran அவர்களுடைய காணொலியில் இந்த விஷயம் இருக்குது. ரைட், இது இப்படி இருக்கேக்க இது தொடர்பாக archunaramanathan அவர்கள் என்ன விஷயத்தை சொன்னார், என்னென்ன விமர்சனங்களை முன்வைத்தார் என்ற விடயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போனோம். உண்மையிலேயே இதில் வந்து நாங்கள் இந்த காணொலி மூலமாக என்ன தெளிவுபடுத்த போகிறோம்னா, archunaramanathan அவர்களுடைய விமர்சனத்தை முன்னிலைப்படுத்தணும்ன்றது நோக்கம் இல்லை. உண்மையிலேயே இதில் sumanthiran அவர்களை sumanthiran அவர்கள் சம்பந்தமான விமர்சனத்தை சொல்லணும்ன்றது இந்த நோக்கம் இல்லை. இருவருக்கும் இடையிலான முரண்பாடுகள் இப்படி இருக்கின்றது என்ற விடயத்தை தான் நாங்கள் சொல்லணும். உண்மையிலேயே sumanthiran இதில் செஞ்சது வந்து மிகப்பெரிய ஒரு உதவி அல்லது மிகப்பெரிய ஒரு கட அவருடைய கடமை தான் இது. இருந்தாலும் அவர் செஞ்ச இந்த விடயம் வந்து இப்போ வரவேற்கத்தக்க ஒரு விடயம் தான். ஏனென்றால் உண்மையிலேயே இந்த கல்வி தகமைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்று அவர் செய்த போராட்டம் வந்து உண்மையே அளப்பெரிய ஒரு போராட்டம். அதற்கான விமர்சனம் சுமந்த archunaramanathan அவர்கள்ட்ட எப்படி இருந்தன்றதை பார்க்கலாம். அவர் என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வைத்தியத்துறைக்கு தெரிவாதற்கு முன்ன, அதாவது ஏ லெவல் படிக்கைக்கு நான் ஏ லெவலுக்கு முன்னைய காலகட்டங்களில் கூட நான் பாடசாலையில் ஒரு நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய மாணவனாகத்தான் இருந்தேன். அவர் ஏன் அந்த விஷயத்தை சொல்றாருண்டா, எங்களுடைய கருத்து கணிப்பின்படி தன்னுடைய அந்த கல்வி தகமையோ அல்லது தன்னுடைய அந்த கல்வி நிலையையோ உயர்த்து, அதாவது தான் இவரால் தான் வரணும் என்று இல்லை, நாங்கள் ஒரு உயர்ந்த ஒரு நிலையில தான் நான் இருந்தேன் என்கின்ற விஷயத்தை அவர் சொல்றதுக்காண்டி தான் அந்த விடயங்களை அவர் சொல்லியிருக்கலாம். அதாவது வந்து எல்லா சப்ஜெக்டுகள்லையும் பாடப்பரப்புகள்லையும் எல்லா பாடப்பரப்புகள்லையும் அவர் ஒரு சரியான மதிப்பெண்கள் இருந்தார். ஒப்டிமியன் சொல்வார்கள், அதைத்தான் அவர் தன்னுடைய இந்து கல்லூரியையும் தொடர்ந்து பெற்ற வண்ணமே இருந்தார் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் அவர் ஃபர்ஸ்ட் சைடில் வந்து த்ரீ பி டூ சி எடுக்கிறார். அதுக்கு பிறகு இந்த ரீகரெக்ஷன் போட்ட பிறகு அதுலேயும் அவர்களுக்கு அதிக மதிப்பெண்கள் வருது. பிறகு செகண்ட் சைடில் தான் அவர் பல்கலைக்கழகத்துக்கு தகுதியாவதற்கான புள்ளிகள் கிடைக்கப்பட்டது என்ற விஷயத்தையும் சொல்லிட்டு அவர் அந்த விடயத்தை சொல்கிறார். அப்புறம் பல்கலைக்கழகத்துக்கு தான் சென்ற அப்புறம் அதில் நிறைய விடயங்கள் அவருடைய காணொலியில் சொல்கிறார். அதில் முக்கியமான விடயங்களை மட்டும் எடுத்து நான் இதில் சொல்கிறேன். அவருக்கு ஏற்பட்ட காதல் பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களையும் அதில் அவர் சொல்கிறார்.
தேவையானவர்கள் அந்த அவருடைய நேரடியாக அவருடைய வலையொலி பகுதியில் வந்து இதை பார்த்து கொள்ளலாம். மற்றும்படி நான் அந்த அவர் தொடர்ந்துமே முன்வைத்த கருத்துக்களில் முக்கியமான கருத்துக்களை மட்டும் சொல்கிறேன். அதில் அவர் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிறகு அந்த பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான பிறகு அவர் பயோ பயோ சம்மந்தப்பட்ட, அதாவது உயிரியல் பிரிவு சம்மந்தப்பட்ட ஒரு பாடத்தை அவர் எடுத்திருக்கின்றார். அந்த பாடத்தை எடுத்து அவர் தன்னுடைய கல்விகள் கல்வி நடவடிக்கைகளை மேற்கொண்டு செல்கின்றார். சென்ற பிறகு அவருக்கு முன்ன முதல் படித்த அவர் அவருக்கு முதல் ரேங்கில் இருந்த கிட்டத்தட்ட அவர் ஐம்பத்தி ரெண்டாவது ரேங்கில் இருக்கிறார். கிட்டத்தட்ட அதில் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ரேங்க் எடுத்த அந்த அவருடைய நண்பர் ஒருவர் தன்னுடைய டெண்டலில் இருந்து தன்னுடைய டென்டல் பாடத்தில் இருந்து அவர் இன்னொரு பாடத்துக்கு அவர் மருத்துவத்துறைக்கு தெரிவாகின்றார். எம்பிபிஎஸ் என்கிற அந்த துறைக்கு தெரிவாகின்றார். அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கவுட்டில் பெற்றுக்கொண்ட அந்த மதிப்பெண்கள், ஸ்கவுட் காரணமாக அவர் பிரசிடென்ட் கையால் அவார்ட் பண்ணதாக இருக்கட்டும். அப்படி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏதாவது ஸ்கவுட் அல்லது ஏதாவது கடேட் ஏதாவது ஒரு விஷயத்தில் தேசிய மட்டத்தில் அவர்கள் சாதனை புரிந்திருந்தால் அதற்கான புள்ளிகள் வந்து இணைத்துக் கொள்ளப்படும், அவர்களுடைய செட் ஸ்கோர் வந்து கூடும். அந்த அப்படியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் தேசிய மட்டத்தில் வந்து நீங்கள் எந்த போட்டிகளில் இருக்கட்டும், விளையாட்டு போட்டிகளாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய கலைத்துறை சார்ந்த நடனமோ நாடகமோ ஏதோ ஏதோ ஒன்றில் நீங்கள் உயர் பெரு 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 உள்ள அல்லது முத முதலாவது இரண்டாவது மூன்றாவது இடங்களை பெற்றிருந்தால் கூட அந்த புள்ளிகள் வந்து அந்த நீங்கள் பெற்றுக்கொண்டதற்கான விளைவு வந்து இப்போ உங்களை எதில் காட்டுமென்றால் உங்களுடைய உயர்தர பெறுபேட்டில் வந்து அந்த செட் ஸ்கோர் வெட்டுப்புள்ளி என்று சொல்வார்கள். அந்த வெட்டுப்புள்ளி அதிகரிப்பதற்காக அவை உதவியாக இருக்கும். அந்த வகையில் இவருடைய நண்பர் ஒருவருக்கும் அந்த ஸ்கவுட் சர்டிஃபிகேட்ஸ் வந்து உதவியாக இருக்கின்றது. அப்போ அந்த ஸ்கவுட்ஸ் சாரண சான்றிதழ்களை பயன்படுத்தி அவர் அவர் மருத்துவத்துறைக்கு தெரிவாகின்றார். தெரிவான பிறகு அந்த டென்டல் வெற்றிடம் அந்த அவர் அந்த பற் சிகிச்சை படிப்பு அவர் படித்து கொண்டிருந்த அந்த வெற்றிடம் வந்து அந்த நண்பருடைய வெற்றிடம் வந்து காலியாக இருக்கின்றது. அப்போ அந்த நண்பருடைய வெற்றத்துக்கு இவர் வாரார். அந்த அந்த நேரத்தில் வந்து இவர் இவருக்கும் இவருக்கு முதல் அல்லது அடுத்தபடியாக மேரி என்கின்ற இவருடைய நண்பி நண்பி ஒருவரும் அந்த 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 துறையில் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில் வந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் தான் இந்த sumanthiran அவர்கள் இந்த இதை போடுறார், இதை இந்த வழக்கை போடுறார். வழக்கு போட்ட பிறகு அது அதுக்கு பிறகான நடவடிக்கைகள் நடக்குது. அப்போ அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வைத்தியராக தெரிவானத்துக்கு sumanthiran தான் காரணம் என்று சொல்ல முடியாது. நான் மருத்துவத்துறையில் ஏற்கனவே பெட் சிகிச்சை நிபுணர் அந்த படிப்பை படித்தோன்னு தான் இருந்தேன். அப்போ அதற்கு பிறகு இவர் இவருடைய அந்த இவர் போட்ட வழக்கின் அடிப்படை இவர் போட்ட வழக்கின் அடிப்படையில் எனக்கு மருத்துவத்துறை கிடைக்குதே தவிர மற்றும்படி நான் இந்த விஷயத்தை செய்யலை என்கின்ற பொருள்பட அவர் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், இவர் அந்த தொடர்ந்து பத்து பேர் உள்ளீர்க்கப்பட்டார்கள் என்கின்ற விடயத்தை சொல்றார் sumanthiran அவர்கள். ஆனால் அப்படி உள்ளீர்க்கப்படவில்லை. அதில் வந்து வழக்கின் அடிப்படையில் வந்து அதிக அதிகூடிய எண்ணிக்கையை கொண்ட மாவட்டங்களில் வந்து இரண்டு இரண்டு பேரை கூட்ட சொல்லியும், குறைந்த எண்ணிக்கை கொண்ட மாவட்டங்களில் வந்து ஒருவர் ஒருவரை கூட்ட சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அதில் இரண்டு பேர் யாழ்ப்பாணத்தில் கூட்டப்படுகின்றார்கள். அதில் இவரும் அந்த இவர் டெண்டலில் இப்போ இப்போ டெண்டல் படிச்சோன்றிருக்கிற பயிற்சிச்சை நிபுணர் சம்பந்தமான படிப்பு படிச்சோன்றிருக்கிற archunaramanathan அவர்களும், அடுத்து நான் இன்னொன்று சொன்னேன் மேரி என்கின்ற ஒரு நண்பி, அந்த மேரி என்கின்ற நண்பியும் எங்கே போயினோம்னா அடுத்ததாக மருத்துவத்துறைக்கு தெரிவாகின்றார்கள். என்ன அந்த ஸ்பேஸ் ஒன்று இருக்கும் தானே, அதுக்கு இவர்கள் போராட்டத்துக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அதற்கு தெரிவாகின்றார்கள். அந்த இடத்துக்கு வந்து நண்பி அவர்கள் தெரிவாகிற பிறகு நண்பி அவர்கள் தெரிவான பிறகு இருவருமே தெரிவாகிக்க அவர்கள் அந்த அதில் பொறுப்பாக இருந்த ப்ரொஃபஸர் அவர்கிட்ட, பேராசிரியர் அவர்கள்ட்ட கேட்கிறார்கள், இப்போ நாங்கள் தொடர்ந்துமே இந்த பேட்சோடைய கன்டினியூ பண்ணலாமா? ஏனென்றால் அங்கே ஆங்கில பாடங்கள் மட்டும்தான் முன்ன முன்னை நாட்களில் அவர்களுக்கு ஆங்கில பயிற்சிகள் பயிற்சி பாடங்கள் நடக்கும். அந்த ஆங்கில பயிற்சி பாடம் மட்டும்தான் நடந்தோன்றிருக்கு. இப்போ நாங்கள் அதை ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அப்போ உங்களுக்கான அனோட்டமியோ அல்லது முக்கியமான பாடப்பிரிவுகளோ இன்னும் தொடங்க இல்லை. அப்போ அந்த முக்கியமான பாடப்பிரிவுகள் தொடங்குகின்ற பொழுது நாங்கள் அதில் ஜேமா அவர்களோடையே நாங்கள் பயணிக்கலாம். ஆகவே நீங்கள் இதற்கான வாய்ப்பினை தருவீர்களா என்ற அந்த ஆசிரியர்கிட்ட கேட்கின்ற பொழுது, இல்லை இல்லை அந்த ஆசிரியர் அந்த வாய்ப்பு மறுக்கிறார், இல்லை இல்லை அப்படி செய்ய முடியாது, நீங்கள் அடுத்த இதிலே வாங்கோ, ஆங்கிலம் ஒரு முக்கியமான பாடம் தான் என்கிற பொருள்பட அவர் சொல்கிறார். அதனால தான் சில மாணவர்களுடைய வாழ்க்கை நாசமானது என்கின்ற பொருள்பட அந்த அந்த அவரையும் விமர்சனிக்கிற முகமாக அவர் அந்த பதிவிடுறார். ரைட்டா? அப்போ இதுக்கு பிறகு archunaramanathanஉடைய அந்த விமர்சனங்கள் வந்து ஒன்று வந்து இந்த டே அவர் ஏற்கனவே வைத்தியராகத்தான் இருந்தார், இதால் தான் நாம் வைத்தியராகணும் என்ற விடயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு பேர் தான் உள்ளிருக்கப்பட்டார்கள், பத்து பேர் சொல்கிற பிள்ளை என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருந்தார். அப்போ அதில் வந்து இப்படியாக பல விஷயங்கள் தொடர்ந்துமே அவர்களுடைய அந்த பா அவருடைய அந்த archuna ramanathan அவர்கள் சொன்ன வண்ணமே இருந்தார். அதில் அவர் கடைசியாக முடிக்கின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படியாக ஒரு அவர் சொல்லுகின்ற பொழுது ஒரு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். அதில் என்னென்னா, இப்போ இந்த பாரா இப்படியான விடயம் வந்து நிரூபிக்கப்பட்டால் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு விலகிறார். அந்த பதவியை நீங்கள் சுமந்திரனுக்கும் கொடுக்கலாம், கௌசல்யா எடுத்துக்கொள்ளலாம், சுமந்திரனுக்கும் நீங்கள் கொடுக்கலாம் என்ற ஒரு விடயத்தை சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயத்தையும் அவர் சொல்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நான் அவர்கிட்ட கொடுக்குறேன்ற அந்த விடயத்தையும் சொல்லிட்டு, இந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் குணசீலன் சார் அவர் எடுத்திருந்தார். குணசீலன் சார்ட்டையும் இந்த விஷயம் சம்பந்தமாக நீங்கள் கேட்டு பார்க்கலாம். குணசீலன் சார் மூல விஷயங்களையும் அவர் சொன்னது சரிதான் என்ற விடயத்தை அவர் சொன்னார்னா நான் இந்த பதவியை விட்டு விலகிறேன். இல்லாட்டி sumanthiran அவர்கள் தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை விட்டு விலகணும், தமிழ் மக்களுக்கு இப்போ நாளும் செஞ்சு கொண்டிருந்த விடயங்களை விட்டு அவர் விலகணும் என்கிற பொருள்பட ஒரு நகைச்சுவை பாணியிலையும் அந்த விடயத்தை அவர் சொல்கிறார். அப்போ இப்படியாக பல ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முரணான ஒரு போர் சம்பந்தப்பட்ட நிலையில தான் இந்த விஷயங்கள் போய்கொண்டிருக்கு அவர்கள்ட்ட ஒரு சொற்போர் மாதிரி. அப்போ அதுக்கு பிறகு இந்த விடயம் சம்பந்தமாக குணசீலன் சாரோ அல்லது குமரன் சாரோ அவங்கள இந்த பேர்கள் பழக்கப்படாடிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. குணசீலன் சார்ன்றது வந்து உயிரியல் பாடத்தை கற்பிக்கிற ஆசிரியர், தனியார் சயின்ஸ் ஸ்கூல் என்ற இடத்துல வந்து சயின்ஸ் ஸ்கூல் இப்போ சயின்ஸ் வேர்டாக பிரிச்சிருக்கு. அப்படி முதல் முன்னைய காலங்களில் சயின்ஸ் ஸ்கூலாக இருக்கின்ற பொழுது குணசீலன் சார் அவர்கள் அதில் உயிரியல் பாடத்தை கற்பித்திருந்தார். குமரன் சார் அவர்கள் ஃபிசிக்ஸ் பாடத்தை கற்பித்திருந்தார். அப்போ உயிரியல் பாடம், பௌதியவியல் பாடத்தை இருவரும் கற்பித்திருந்தார்கள். அந்த அந்த இடத்துல வந்து குணசீலன் சார்ட்டையோ குமரன் சார்ட்டையோ நீங்கள் கேட்டிருந்தால் இதற்குரிய பேமெண்ட்டை அவர்கள் பண்ணியிருந்தார்கள். அவர்களும் மற்றும் இந்த துறை சார்ந்த ஆக்களும் வந்து சேர்ந்து தான் sumanthiran அவர்களுடைய அந்த இதற்கு அவர் அந்த வழக்கை நடத்துவதற்கான அவருடைய அந்த பணத்தையும் கொடுத்திருந்தார்கள் என்கின்ற பொருள்படவும் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த நான் சொல்கின்ற விடயங்கள் உண்மையிலேயே அவர் அவர் சொல்லிக்க என்ன விஷயத்தை சொல்றாருன்னா, தான் மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்டதற்கு காரணம் sumanthiran அவர்கள் தான், அதற்கு அவர் நன்றியுடையவனாக இருக்கின்றேன். ஆனால் தான் ஏற்கனவே டெண்டல்ல இருந்தார், அப்ப நான் வைத்தியராக வந்ததுக்கு இவர் தான் காரணம் என்று சொல்ல முடியாது என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறார் archunaramanathan அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒரு ஒரு மரத்துக்கு கல்லறிந்து அந்த மாங்காய் விழுந்து அது அதுண்ட கொட்டை வந்து கீழே போய் விதை வந்து கீழே போய் மரமாக வளர்ந்து நிற்கின்றது. இப்போ அதுக்கு நான் கல்லறிஞ்சதால் தான் இந்த மரம் வந்தது என்று சொல்ல முடியாது, அது தானாக வளர்ந்த மரம் என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் அப்படி சொல்லி தன்னுடைய நிலைமையை தாழ்த்தி கொள்ளவும் கூடாது என்கின்ற பொருள்பட archunaramanathan அவர்கள் sumanthiran மேலே தன்னுடைய விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கின்றார். இப்படியாக இந்த archunaramanathan அவர்களுடைய அது மட்டுமில்லாமல் sumanthiran சம்பந்தமான ஒரு முரண்பாடுகளும் இவ்வாறாகத்தான் இருக்கின்றது. இந்த முரண்பாடுகள் சம்பந்தமான ஒரு விளக்க காணொலியாகத்தான் இது அமைந்திருக்கின்றது. எப்படி இருந்தாலும் கூட இந்த விஷயத்துல வந்து நாங்கள் archunaramanathan sumanthiran அவர்களுக்குரிய விமர்சனம் என்றதை ஒரு பக்கம் வச்சுட்டு பார்த்தால் உண்மையிலேயே கல்வி ரீதியாக மாணவர்கள் அல்லது ஒரு தமிழ் சமூகம், தமிழ் சமூகம் என்று மட்டுமில்லை, ஏதாவது ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து கல்வி. அந்த கல்வியை உயர்த்துவதற்காக பலர் தங்களுடைய சேவைகளை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட சுமந்திரனுடைய கடமையாக இருக்கின்றது, தமிழ் சமூகத்துக்கு sumanthiran செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கின்றது. ஆகவே அந்த sumanthiran அவர்கள் செஞ்ச அந்த விடயம், sumanthiran மேலே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட sumanthiran இந்த கல்வி ரீதியாக செஞ்ச விடயம் ஒரு வரவேற்புக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியான தகவல்களை தொடர்ந்தும் அறிஞ்சு கொள்றதுக்காக நீங்கள் முஸ்பாத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. தொடர்ந்துமே எங்களுடைய காணொலிகள் உங்களுக்கு கிடைக்கணுமெண்டா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட நோட்டிஃபிகேஷன் மூலமாக எங்களுடைய காணொலிகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த காணொலி வந்து உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்துரை பெட்டியில் தெரிவித்துக் கொள்ள முடியும். இன்னொரு காணொலியில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.